இப்படியா?
என்ன பண்ணும்? பாரு, இவன் ஒருத்தன் போனா இல்லை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களா கோவிந்தராமன்? ஆ ஆ. ஆள் இன்னைக்கு வரமாட்டான் போல. ஆள் போனவன் அங்கேருந்து ஒன்னே வேறு ஃபோனுங்கான வந்தா வர்றதுன்னா இல்லைன்னா
ஃபோன் பண்ணி பாருங்க. ஞாயிற்றுக்கிழமையில.
எடுக்க மாட்டேங்கிறான். வந்துட்டு இருக்கிறானே. இது போட்டா
ம்.
பார்க்கலாம். இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒருத்தர் வந்தாங்களா போதுங்க, நல்லா வந்துடுவாங்க.
ம்
சாந்து
ம்
நல்லா தான் இருக்குது.
மீன் ரெடி.
கண்ணு வெளியே வருது. ஏன்னா இது கரெக்டாக கண்ணு வெளியே வர மாதிரி இருக்குது.
ம். இப்போ பார்த்தியா, சரியா போச்சா?
முன்னாடி எதுவும் அந்த அளவுக்கு தெரியல.
வண்டி ஒன்று வருதான்னு பாரு, எங்கால் வருவாங்க. ஆ, அங்கேருந்து தான் வருவோம். அப்பாச்சி வண்டி வரும்.
என்ன ஊற்றலாமா?
ம். இந்த இடத்துல தான் கொஞ்சம் கருத்து விட்டும் போல. கார்த்தி
சரி விடுங்க, என்ன போச்சு மாரி இருந்து ஒரு மீன் மட்டும்.
எடுத்து புள்ளா நீ மீனிய.
ம் லாசாம சாச்சி எப்படி சார்? ம்
இங்கே ஃப்ரெண்ட்ஸில் யாரும் வரல.
சரியான காமெடிப்பா.
லைட்டாக சாச்சிக்கிட்டுனா பரவாயில்ல தான். இல்லை எடுத்து புள்ளாலாம்.
இருங்க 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 இருங்க. அது என்ன பண்றதுன்னா
மீனை கீழே போட்டுறாத, அந்த குண்டால ஊற்று.
அது அதுக்கு தான் அதுக்கு தான்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால செம்ம சம்பவம் பண்ணுறாங்க. நீங்களாம் லைவ்ல வந்துன்னா இவனா மீ மீன் போடுறான் அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றிருப்பீங்க.
ம்
ஃப்ரெண்ட்ஸில் யாரும் வரலையே.
ஏன்னா இது எதிர்பார்க்கல.
விட்டுலாமா?
ஆ
இதை எப்படி திருப்பி திருப்பி வாட்டிக்க வேண்டியதுதான். ஒரு மீனோட பொறிக்க பொறிக்கிறதுக்கு ஏமாகி போச்சு. இது வேற ஊறிடும். கொஞ்சம் லைட்டாக காய விட்டா தான் சரியாகும்.
வீட்டுக்கு போகிறானா? ஆ இந்த லாஸ்ட்டாக இருக்கிறது உங்கள் அப்பா அம்மா, அந்த இருக்கிற ரெண்டு பேர் யாரு?
ஆ இது இது வந்து தாத்தா
தாத்தா மட்டும் தாத்தாவா இல்லை பெருப்பனா சித்தப்பாவா?
தாத்தாவா? இது தாத்தா, இது என் அத்தைன்னு நினைக்கிறேன்.
ம்
நல்லா இந்த ஃபோட்டோவெல்லாம் அப்கிரேட் பண்ணிட்டு இருந்தாங்களே. இந்த ஃபோட்டோக்காரர்கிட்ட தான் கொடுத்தெல்லாம் இப்போ எல்லாம் ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ பிறந்துதான் தெரியும்.
ஆ அந்த டைமில் தான் பார்க்குறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தானே? நீ எத்தனை பிறந்த?
நான் தொண்ணூத்தெட்டு
எட்டுலையா? நான் தொண்ணூற்றி ரெண்டுலேயே பிறந்தேங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுதுங்க? நாற்பத்தி ஒன்று முடிஞ்சிருச்சு. ஆ அம்மாவோட அவர் ஜூனியர்.
ஜீனியர். உனக்கு நாற்பத்தொன்று.
இல்லை இல்லை, எனக்கு முப்பத்தி நாலு தானே.
நம்ம விட அவர் ரொம்ப சீனியர்.
பத்து வருஷம் அதிகம். உனக்கு என்ன எச்சா இருக்கும்?
எனக்கா?
ஆ அவங்க கை காட்டுன்னு தானே வர சொல்லு.
என்னத்துக்கு ஏறிட்டு ஆடிக்கிட்டு தூக்கம் தூக்கம்.
போதும் எடுத்துக்கோன்னு தீய விடாத. ஆ அடுப்பா பண்ணு.
ம் இது அப்படியே இதுக்கு மேலே கூட வந்துடட்டும்.
ம்
அப்படியே கவர் எடுத்துட்டு வந்துடும்.
ஐஸ் வாங்க மீன் சாப்பிடலாம் ப்ளீஸ்.
என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க? யானை பிடிக்கிறது வந்தது நக்குனுச்சா பிடிச்ச மாதிரி.
சரி ரத்தம் வருது.
ஏ கொட
ஆ
நல்ல இலையை அப்படியே உள்ளே வச்சிடலாமா?
கார்த்தி எங்க
ஆ அடுத்ததோட அறுத்து விட்டு உள்ள வைங்க. கார்த்திக் மணி இருக்காது.
ஆமாம், வரீங்களா? வாங்க. இங்கே ஏன் டைம் ஆகி போச்சா?
என்னது?
மணி ஏழு எப்படி இருக்குது?
அவர் வருவாருன்னு தான் முழு நேரமாக தான்.
சூப்பர்.
இலைய ரெண்டு கூடு.
ஆமாங்க.
இளம்புல போனோம்னா இளம்புல
ஆ எதுக்கு?
எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வரணும் போனோம். ஃபோன் எடுக்கல. போனுங்க.
யாரு அவர் வேற என்ன எப்போ பார்த்தாலும் நேரமாக வரீங்களா?
ஆ ஏப்பா நீ காட்டில் ஓத்தர
கொடு ஒன்று கொடு, ஒன்று பார்க்கலாம்.
எங்கே கேட்டு ஆமா ஆமா, நான் வரேன்னு நான் மொத்தமாக எடுத்துக்குவாங்க சாப்பிடலாம்னு இருந்தேன்.
இதுதான் மீன் நல்லா இருக்கு.
வா மாமா, வா மாமா.
உனக்கு இருக்கிற வீரமும் வெறியும் எனக்கும் இருக்கு. இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. நின்னா நடக்கணும், விழுந்தா செத்துடணும்னு நினைக்கிறவனா எவனா இருந்தாலும் முகத்துக்கு நேரா வா.
இதுதான் மீன் நல்லா இருக்கு. ஏண்டா
ஓய்,
இருக்கிற சாமியா?
ம் மீன் தான் நல்லா இருக்கு.
இன்னைக்கு தான் பதமாக போட்டோம்.
நூறு சென்.
அவரு சாப்பிட்லான்னுட்டார் திடீர்னு.
அப்புறம்
அங்கேயே நீங்கள் எடுத்தேன் அப்படின்னு ஒன்று அப்பாவை கொண்டு போய் வச்சுட்டு இருந்தார்.
சரி வச்சுட்டா.
அப்படி நம்ம இந்தாண்டி அவர் வெளியே வரத்துக்குள்ளே அப்படி கிளம்பிடலாம். நாம்
ம் இந்த இந்த அதையும் எடுத்துக்கலாம்.
போதும், எடுத்து அதில் போட்டுருங்க.
ஏய் வாடா, இது புறா வாடா. ஏய் வாங்க.
ம் என்ன பிடிக்கட்டும்.
எடுத்தது அதில் போட்டுரு.
வேறு ஒன்றும் போட முடியாதா?
லைவ் போயிட்டு இருக்குது. யாரும் வரல, ரெண்டு வாட்டி போட்டோம் பாரு, வரல இந்த டைமில். புடி புடி.
வரலையா இப்போ ஏன் போடுறீங்க?
அண்ணா எடுத்து போட்டு நம்ம கிளம்ப வந்தால் அவன் வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லிடலாம்.
சரி எடுமுண்ணா.
இதே எடுத்து டேரெக்டாக போட்டுடலாம்.
ம் எங்கே டாடி அந்த வீட்லேயே இருக்கிறாரு.
அந்த வீட்டில் பார்க்கிங் எடுத்து வச்சிருக்கிறாரு.
நேரம் ஆகுமா?
ஆ
ம் மொத்தம் குடிக்கலாம்.
கொண்டு போய் கொடுத்துட்டு இதே எடுத்து வைக்கலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் வரல, என்ன பண்ணுறது?
இது மிஸ்டேக் ஒன்று போணுச்சு, உடனே நம்ம ஆசைப்பட்டு அடுத்து அடுத்து போட்டா
கேட்டையும் சொல்லணுமே, மீன் சாயந்தரம் போடுறோம்னு.
பாருங்க.
இன்ஸ்டாகிராம் லைக்குன்னு மாதிரி வந்துச்சு.
சாங்கு ஒரு வழியாகி போச்சு.
ம் ம் நல்ல வேலை டப்பா கையில் பிடிச்சிருந்த கேட்சிங்கன்னா.
என்ன டப்பா காஞ்சிருச்சு. டப்பாவை சேர்த்து விட்டுதுன்னா நல்லா போயிடும்.
அந்த டொக்கி டொக்கின்னு சத்தம் வருது என்ன?
ஃபோன்லையா?
ஆ
சரி கட் பண்ணிடலாம்.
ஆ சரி, இந்த கட் பண்ணு. போகலாம் போகலாம்.